வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்முடைய அருந்தமிழ் மூதாட்டி ஔவை பாட்டியினுடைய அறிவு குறித்து நம்ம எல்லோருக்கும் எப்பொழுதும் பெருமை உண்டு. ஔவை பாட்டியினுடைய மூதுரை, ஔவையார் அருளி செய்த மூதுரை வெண்பா வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதலில் நம்முடைய பெரியவர்கள் எப்பொழுதும் எதை துவங்கினாலும் கடவுள் வாழ்த்து என்று இறைவனை வணங்கிவிட்டு துவங்குவது வழக்கம். நாமும் இன்று அந்த கடவுள் வாழ்த்து பாடலைத்தான் பார்க்க இருக்கிறோம். இது உங்களில் பல பேருக்கு நல்ல மனப்பாடமாகவே தெரிஞ்சிருக்கும். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. இது எப்பொழுதுமே நாம் இந்த தமிழ் படிக்கிற பொழுது கொஞ்சம் அர்த்தம் புரிந்து கொள்வதற்காக நடுவுலேருந்து தொடங்க போகிறோம். இந்த வெண்பாவினுடைய இரண்டாம் அடியினுடைய சொல் பூக்கொண்டு, துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு வாக்குண்டாம், அப்படி எடுத்துகிட்டு வரணும். நல்ல மலர்களை கொண்டு, துப்பு ஆர் அப்படின்னா பவளம் போன்ற என்று பொருள். இப்படி பவளம் போன்ற சிவந்த மேனியை உடைய தும்பிக்கையையும் கொண்ட விநாயகப் பெருமானது திருவடிகளை உயர்ந்த மலர்களை கொண்டு அர்ச்சித்து பூஜை செய்பவர்களுக்கு என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்குங்கிறத முதல் ரெண்டு வரியில் சொல்கிறாங்க பாருங்கள். வாக்குண்டாம், முதல்ல அவர்களுக்கு நல்ல வாக்கு, பேச்சில் ஒரு நல்ல தெளிவு இருக்கும், நல்ல மனம் உண்டாம், உயர்ந்த எண்ணங்கள் இருக்கும், மாமலரால் நோக்குண்டாம். இது பாருங்க, எப்பொழுதுமே நம் பெரியவர்கள் யதார்த்தவாதிகள். இந்த உலக வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழணும்னா செல்வச் செழிப்பு வேணும். இப்போ மாமலரால் என்பது தாமரை மலரில் இருக்கக்கூடிய திருமகளினுடைய நோக்கு, அவளுடைய பார்வை நம் பக்கம் திரும்பினால் நம்ம வாழ்க்கை செல்வச் செழிப்பாக இருக்கும். அது மட்டுமா, மேனி நுடங்காது என்றால் இந்த உடலானது வியாதிகளாலும் வயோதிகத்தாலும் தளர்ச்சி அடையாது. இத்தனை நன்மைகளும் யாருக்கு கிடைக்கும்? யார் ஒருவர் இறைவனது திருவடிகளை வணங்குகிறார்களோ அவர்களுக்கு. தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.